காதல் பல்லாக்கு எனவே உன்னை சுமக்க வந்தேன். நீ வேறு வாழ்க்கை வாகனம் ஏறி பயணித்தாய். குடும்பப்பாதை செல்லும் பயணத்தில் என்னை தனிமரம் ஆக்கினாய். கடந்த கால உன் காதல் தூரிகை வரைந்த ஓவியம் வெளிறிவிட்டது. பொழுதுபோக்கு என்பதை நம் காதலில் புகுத்திவிட்டு வேறு இல்லறம் புகுந்தாய். என் தாடி என்பது உன்னை போடி காதலி என வாழ்த்தி அனுப்பியது. கானல் நீர் என்பதை நம் காதலில் கண்டு வேனல் வெயிலில் வெந்தேன். கூனல் விழுந்த என் மனதை உனது கூரிய விழி சிரச்சேதம் செய்தது. ஆருயிர் காதலி என்றேன் அன்று. என் உயிரை உன்னோடு கொண்டு சென்றாய் இன்று. ஆருயிர் காதலி என்றேன் அன்று. என் உயிரை உன்னோடு கொண்டு சென்றாய் இன்று. வெற்றுடல் கொண்டு வேதனை உலகில் வாழ்கிறேன். தாடி என்பது என்னை தள்ளாட வைத்ததே காதல் தோல்விச் சின்னம். மாடி வீடு நின்றாலும் உன்னை தேடும் என் விழி கோடி அடிகள் எடுக்குதடி.